நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா ஃபார்முக்கு வந்துட்டோம்னு சொல்லு, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஆர்சிபி ரொம்ப அழகா குஜராத்தை வந்து வீழ்த்திருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல குஜராத் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, ஆர்சிபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சிராஜ் வந்து பட்டையை கிளப்பிட்டாருங்க மனுஷன். எப்பா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும், இன்னைக்கு மட்டும் நம்ம சொதப்பணும், அப்புறம் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்து நம்மள நீக்கிட்டு நட்ராஜனை வந்து உள்ள கொண்டு வந்துருவாங்க, அதனால இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா சாகாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா முக்கியமான விக்கெட்டான சுப்மன் கில்லை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷனும் கேமரான் கிரீனோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு குஜராத் வந்து பத்தொன்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், இன்னைக்கு குஜராத் வந்து ரொம்ப மோசமான ஸ்கோரை வந்து எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் ராகுல் திவாத்தியா, டேவிட் மில்லரு இவங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்து அவங்களும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து வந்து விக்கெட் மட மட மடன்னு போய் இன்னைக்கு குஜராத் வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா இதை ஆர்சிபி வந்து சேஸ் பண்ணி ஜெயிச்சிருவாங்க, இருந்தாலும் குஜராத் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு மேட்ச்ல கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு விராட் கோலியும் டுப்ளிசஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. இதனால இன்னைக்கு பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே ஆர்சிபி வந்து தொண்ணூத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பத்து ஓவர்ல வந்து மேட்சை வந்து முடிக்க போறாங்க, எங்களோட நெட் ரன் ரேட் வந்து எங்கேயோ போக போகுது அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோஸ்வா லிட்டில் வந்து பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த டுப்ளிசஸை வந்து தூக்கிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து வந்து ரஜத் படிதாரு, will Jacks அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நிறைய விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல வந்து நூத்தி பதினேழு ரன்னுக்கே ஆறு விக்கெட் வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு கொஞ்சம் மேட்ச் வந்து டஃபா போகுமோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் தினேஷ் கார்த்திக் இருந்துட்டு எப்பா நல்லா சேஸ் பண்ண முடியாத ஸ்கோரையே வந்து கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவேன், இதை விட்டுருவேனா, நான் எப்படி ஜெயிச்சு கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பதினாலாவது ஓவர்ல இன்னைக்கு ஆர்சிபி நாலு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச் ஆர்சிபி வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் எங்களோட சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா குஜராத்தை வந்து இன்னைக்கு ரன்னே அடிக்க விடாம எப்படியாவது இன்னைக்கு உங்களை வேகமா வந்து சுருட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப வேகமாவே வந்து சுருட்டிட்டாங்க. இதனாலதான் பேட்டிங்ல ரொம்ப ப்ரெஷர் இல்லாம வந்து விளையாண்டு ஈஸியா வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்ப ஆர்சிபி இந்த மேட்சை ஜெயிச்சது மூலமா அவங்களோட நெட் ரன் ரேட்டும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதே சமயத்துல அவங்களுக்கு பிளே ஆஃப் போற வாய்ப்புகளும் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. சோ இனி வரப்போற மேட்சை வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சு மத்த டீம் இவங்களுக்கு தகுந்தாப்புல தோத்தாங்க அப்படின்னா ஆர்சிபியும் பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுக்குதான் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இப்ப இப்படி விளையாடுறீங்களே, ஐபிஎல் சீசன்ல ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி வந்து விளையாடுறீங்க அப்படின்னா இப்ப நம்ம மத்த டீமை டிபெண்ட் பண்ணிருக்க வேண்டிய நிலைமை வருமா? நாம வாட்டுக்கு ஜெயிச்சு பதினாறு பாயிண்ட் எடுத்து ஈஸியா பிளே ஆஃப்க்கு வந்து போயிருக்கலாம்ல, ஏன்பா இப்படி பண்ணிட்டீங்க ஆர்சிபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.